சென்னையில் ராட்வைலர் நாய்கள் கடித்து சிறுமி படுகாயமடைந்த விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ராட்வைலர் போன்ற நாய் வகைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது குறித்து நாய் பயிற்சியாளர் பாலு அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பகுதியில் பார்க்கலாம்.
4 மாதத்துலேருந்து ஒரு நல்ல ட்ரைனிங் கொடுத்து ஒரு நல்ல ப்ரொஃபஷ்னல் ட்ரைனரை வச்சு நீங்கள் ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா டாக் வந்து யாருமே கடிக்காது. ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் இப்போ ஓனரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லா நாயுமே வந்து ஒரு இது கடிக்கிறதுக்கோசம் வரும். அதுவும் வந்து நம்ம ட்ரைனிங்கில் நம்ம சொல்லிவிட்டா அது கடிக்காம மாதிரி பண்ணிடலாம். இப்போ அந்த நியூஸும் கேள்விப்பட்டேன் நானும், ஒரு சின்ன பொண்ணை கடிச்சிச்சின்னு சொல்லிட்டு. அது என்ன தப்புனா அந்த கிரவுண்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்திருக்காங்க அந்த டாகை. அந்த லீஷ் போடாமல் எடுத்துன்னு வரவே அது வந்து அவங்க ஓனர் ட்ரைனிங் சரியான ட்ரைனிங் இல்லாததுனால அந்த நாய் கண்ட்ரோலை மீறி அந்த குழந்தைய போய் கடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்குது. அவர் தடுக்க சொன்னாலும் தடுக்க முடியல அவரால். இதுதான் நடந்திருக்குது.
இந்த ராட்வைலர் போல கொடூரமான நாய்கள் எத்தனை வகைகள் இருக்குது சார்?
ராட்வைலர் மாதிரி ஒரு 4-5 வகை தடை செய்யப்பட்டிருந்தது. இப்போ வந்து வளர்க்கலாம். ஆக்சுவலாக நாய் வந்து டாக் வந்து ஃப்ரெண்ட்லி தான், நம்ம வளர்க்குற முறை தான் இருக்குது. இப்போ ஒரு நார்மலாக லீஷ் போட்டு வெளில கூட்டின்னு போகிறோன்னா அந்த லீஷ் போட்டு எடுத்துன்னு போனால் அந்த நாய் யாரையுமே கடிக்காது. நமக்கு எப்போவுமே கையில் அது மூஞ்சில் நிறைய வந்திருக்கு. இப்போ ஒரு மசில் மாதிரி கேப் இருக்குது, அதை வாயில் போட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு வாக்கிங் போயிட்டு வரலாம். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கூட பழக விட்டாங்கன்னா நாய் வந்து ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும்.
இப்போ நம்ம நாய் வாங்குறோம், ராட்வைலர் வாங்கி வளர்க்குறோம், நம்மளே வளர்க்கலாமா? முறையான ட்ரைனர் அதுக்கு இருக்கணுமா? என்ன மாதிரி பயிற்சிகள் கொடுக்கணும்?
ஒரு நம்ம ட்ரெயினரை கொடுத்து வளர்க்குறது கொஞ்சம் நல்லது, சேஃபர் சைடு. அது இல்லாமல் நல்ல ப்ரீடு வாங்கணும். ஆக்சுவலாக நல்ல குவாலிட்டி இல்லாத ப்ரீட்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். அவங்க வந்து கிராஸ் ப்ரீடு பண்ணியிருப்பாங்க. நல்ல குவாலிட்டி இல்லாத அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி மேட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நிறைய டாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி கிட்ட குட்டி வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் கடிக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ப்ரீடர்கிட்ட போயிட்டு சர்டிஃபிகேட், அதாவது ஃபுல் கேசிஐ சர்டிஃபிகேட் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு அப்பா அம்மா யார் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா அந்த நாய் வந்து 100% கடிக்கவே கடிக்காது. நல்ல குவாலிட்டி டாக்ஸ் கடிக்காது, நல்ல குவாலிட்டி இல்லாத டாக்ஸ் கண்டிப்பாக கடிக்கும்.
இப்போ நாயை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறோம், வெளியில் இப்போ பார்க் கால கூட்டு போனாலும் கடிக்க வச்சு வெளியில் வரும்போது பொதுமக்கள் கூட அது இணக்கமாக இருக்குமா, இல்லை வேறுபட்டு காணப்படுமா அது? ஏன்னா ஓனர்ஸ் அவங்களுக்கு தெரியும், நாய்க்கு ஓனர் தெரியும். வெளில வரவங்களை பார்த்து எந்த ஒரு தாட்டில் அந்த நாய் வெளில வரும்னு நினைக்கிறீங்க?
டாக்ஸு வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே பழக்கம் படுத்தோம்னா வெளில கூட்டின்னு வரலாம். கூட்டின்னு வந்து அந்த வேக்சின் பீரியட் வந்து ஒரு 3 months 4 monthsல முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ட்ரெயினர் கூப்பிட்டு ட்ரெயின் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் கூட்டின்னு வரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் பழக வச்சு நம்ம வந்து தொட வைக்கலாம். தொட்டுக்கிட்டு பார்த்தாங்கன்னா அந்த நாய் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் ஆகிடும். அது வந்து மற்ற யாரையுமே கடிக்காது வளர்ந்துட்டாலும். அது இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வெளில எடுத்துகிட்டு வந்து.